வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு தொடர்பில் விசேட அறிவிப்பு. எலிக்காய்ச்சல் காரணமாக 10,000த்திற்கும் அதிகமானோர் பாதிப்பு. மின் கட்டண திருத்தம் இறுதி முடிவு ஜனவரி 17ஆம் திகதி. சிரியாவில் மக்களின் வாழ்க்கை வளமைக்கு. இனி விரிவான செய்திகள். இன்றைய தினம் அஸ்வசம பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வசம நலம்புரி கொடுப்பனவு தொகையை வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வசம நலம்புரி நன்மைகள் சபை இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 13ஆம் தேதி முதல் அஸ்வசம பயனாளிகள் தங்களது வங்கிக் கணக்குகளிலிருந்து கொடுப்பனவு தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை முன்வைத்துள்ள மின் கட்டண திருத்த முன்மொழிவு தொடர்பில் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் பொதுமக்களின் யோசனை மற்றும் பரிந்துரைகள் கோரப்பட உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான 6 மாத கால பகுதிக்கு தற்போது அமலில் உள்ள மின் கட்டணத்தை மாற்றமின்றி பேண வேண்டும் என்ற தமது முன்மொழிவை அண்மையில் இலங்கை மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் முன்வைத்தது. அதன்படி குறித்த முன்மொழிவு தொடர்பான வாய்மொழி மூல கருத்துக்களை கோருவதற்காக ஒவ்வொரு மாகாணங்களிலும் எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரையில் அமர்வுகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் தங்களது எழுத்து மூல சமர்ப்பணங்களை எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும் என அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எழுத்து மூல சமர்ப்பணங்களை 076 42 71 030 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அல்லது மின் கட்டணம் தொடர்பான மக்கள் யோசனை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 6வது மாடி இலங்கை வங்கி வர்த்தக கோபுரம் கொழும்பு 3 என்ற முகவரிக்கும் அறிவிக்க முடியும். அதற்கமைய பொதுமக்கள் முன்வைக்கும் யோசனை மற்றும் பரிந்துரைகளை பரிசீலித்து எதிர்வரும் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி தங்களது இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரை 10,000த்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொற்று நோய் தடுப்பு பிரிவின் விசேட வைத்தியர் குமுது வீரகோன் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் குறித்த நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். சிரியாவில் தலைநகரில் மக்களின் வாழ்க்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்டு மக்கள் தமது தொழில்களுக்கு திரும்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அத்துடன் சிரிய தலைநகரில் உள்ள தமது தூதரகத்தை மீண்டும் திறக்கப்பட உள்ளதாக கட்டார் அறிவித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். ஊக்கமருந்து தடையை மீறிய குற்றச்சாட்டில் இலங்கை கிரிக்கெட் வீரர் நிரோஷன் டிக்வெல்லவுக்கு விதிக்கப்பட்ட 3 வருட போட்டித் தடை 3 மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் 14ஆம் தேதியன்று இலங்கை ஊக்கமருந்து எதிர்ப்பு முகவரகம் நடத்திய ஊக்கமருந்து சோதனையை அடுத்து அவருக்கு 3 ஆண்டுகள் போட்டி தடை விதிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் அனைத்து வகையான கிரிக்கெட்டிலிருந்தும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மற்றும் அவரது உள்நாட்டு கிரிக்கெட் கழகம் என்பவற்றினால் இடைநிறுத்தப்பட்டிருந்தார். எவ்வாறாயினும் ஓய்வு பெற்ற நீதிபதி உபாலி சமரவீர தலைமையிலான மேன்முறையீட்டு குழு நிரோஷன் டிக்வெல்ல உட்கொண்ட பொருளானது அவரது விளையாட்டு திறனுடன் தொடர்பிலானது மற்றும் போட்டிக்கு வெளியே எடுக்கப்பட்டது என தீர்மானித்தது. இதன் விளைவாக நிரோஷன் டிக்வெல்லவின் 3 வருட போட்டித் தடையை கடந்த ஜூலை மாதம் 13ஆம் திகதி முதல் அமலாகும் வகையில் 3 மாதங்களாக குறைப்பதற்கு மேல்முறையீட்டு குழு பரிந்துரைத்தது. இதன்படி அனைத்து வகையான கிரிக்கெட்டிலும் பங்கேற்பதிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட நிரோஷன் டிக்வெல்ல தற்போது மீண்டும் உடனடியாக விளையாடுவதற்கான தகுதியை பெற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.